Hi, hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமாண்டர்ஸ் எல்லோரும் பதினாறு கமாண்டர்ஸ் வந்து வெரிஃபிகேஷனுக்காக போயிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் நானும் ஒரு பர்சன், நானும் தான் வெரிஃபிகேஷனுக்கு போயிருந்தேன். ஸோ அது எப்படி இருந்தது? ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து எங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன என்ன நடந்தது, என்ன பேசுனீங்க, என்ன மாதிரி ப்ராசஸ் இருந்துச்சு, சார் சொன்னாங்களே அந்த ஏழு பக்கம் மெசேஜஸ் என்ன பண்ணீங்க, என்ன எழுதுனீங்க, ஸோ இதெல்லாம் அவங்க கேட்கும்போது ஸோ எங்களுக்கு வந்து அது நாங்கள் கிளியராக சொல்லணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ நான் அங்கே போய் என்ன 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 நான் என்ன பார்த்தேன், நான் என்ன நாங்கள் என்ன செஞ்சோம் அந் எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நாங்கள் விசிட் நாங்கள் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் வேலூர் சைடில் வேலூரில் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் போனோம். ஸோ நாங்கள் வந்து இல்லையாவே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். பட் அந்த டைம் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் மறுபடியும் நாங்கள் வந்து போக வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த டைமில் நாங்கள் வந்து எங்களுக்கு அலாட் பண்ண ரூமில் நாங்கள் எல்லோரும் இருந்தோம், கமாண்டர்ஸ் எல்லோரும் இருந்தோம். சரி, அந்த அகெயின் நாங்கள் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் வந்து நாங்கள் அந்த பிளேஸுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அங்கே அந்த ஆஃபீஸ் பக்கத்தில் வச்சு தான் ராஜேஷ் சார், சங்கர் சங்கர் சார் வந்து எங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸை ஒரு ஷீட்டில் வந்து எங்களை எழுதி தர சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எங்களுடைய பயோ, நாங்கள் எங்களோட பயோ மீன்ஸ் எங்களோட நேமு, ஏஜு, அதுக்கப்புறம் எங்களுடைய லொக்கேஷனு, நாங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், எங்களுடைய ஃபேமிலி, பசங்க, ஹஸ்பண்ட் என்ன, இதெல்லாமே கிளியராக நாங்கள் மென்ஷன் பண்ணிட்டோம். அண்ட் எங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, ஸோ இதெல்லாமே கிளியராக. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து எப்போ ஜாயின் பண்ணீங்க, எந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க, அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணீங்க, இது எல்லாமே வந்து அதில் இன்புட் பண்ணியிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அது ஒரு கொஸ்டின் ஷீட் மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஸோ அதில் தான் இந்த கொஸ்டின் ஷீட்டில் தான் இதெல்லாம் first bio then question sheet, ஓகேவா? அடுத்தது தான் பேசேஜாக நாங்கள் கொஞ்சம் மெசேஜை டைப் பண்ணோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ் மட்டும்தான். அவங்க ஒன்று ஒன்று கேட்குறதுக்கு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதுக்குரிய ஆன்சர் நாங்கள் பண்ணோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த பேக்கேஜில் வந்தீங்க, ப்ரீமியம், பேசிக் எதில் வந்தீங்களோ அதை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதில் என்ன அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணி வந்தீங்க, அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ மந்த்ஸாக இருக்கீங்க, அண்ட் நீங்கள் எவ்வளோ இன்கம் எடுத்தீங்க, அந்த இன்கம்மை நாங்கள் ஷேர் ப அதில் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம கம்பெனியில் என்றைக்குமே ரெஃபர் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளாக விருப்பப்படுறது தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஸோ நம்ம விருப்பப்படுறவங்கள நம்ம ஜாயின் பண்ணுறோம். அண்ட் அவங்க ஜாயின் பண்ணதுக்கு எங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம் ஒன் டைம் கிடைக்குது. ஸோ அதை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களும் வாலண்டியர் தான் நம்ம சொல்லி அவங்க ஓகே விருப்பப்பட்டு தானே வராங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வாலண்டியர் தான் வராங்க. ஸோ கம்பெனி வந்து உங்ககிட்ட வந்து அமௌண்ட்டு வாங்கி வட்டிக்கு ஏதாவது விடுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஸோ பண்ணாங்களான்னா அப்படிலாம் நம்ம கம்பெனி என்றைக்குமே செய்ய மாட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது ஒன்று சொன்னோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுத்தாங்களா? எஸ், நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க இல்லையா? நமக்கு வந்து ஆர்டிக்கிள் ரீடிங்கு, ரேட்டிங்கு அண்டு நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் இமேஜஸ் ஷேர் பண்ணுறது, இது நாங்கள் ஸ்டார்டிங் பண்ணது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு வாட்டியும் எங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க. நீங்கள் இதை எப்படி, நீங்கள் இந்த கம்பெனி எப்படி உங்களுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க, அதாவது உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது, நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி வந்தீங்க, ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக நீங்கள் எப்படி பார்த்தீங்க, எப்படி ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்குள்ள அவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, நோட்டீஸ் போர்டு மூலமாக எல்லாமே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே கிளியராக நாங்கள் வந்து எல்லாமே கிளியராக நாங்கள் சொன்னோம், எல்லாமே கிளியராக நாங்கள் மென்ஷன் பண்ணோம். அதே மாதிரி எல்லாம் ஓகே. ஸோ ஏன் இந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து மணி மைண்டடாக அவங்க வந்து அந்த மணியை தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர கஸ்டமருக்கு வந்து ஒரு அவங்க நமக்கு இன்கம் தேடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு நல்லபடியாக பண்ணுவோம், நம்மளும் எடுப்போம் இன்கம் அப்படின்னு நினைக்காம அவங்களோட மைண்ட் செட்டில் இருந்தனால ஸோ நிறைய இடத்துல வந்து நிறையா மிஸ் மிஸ்யூஸ் ஆகுறதுனால நம்மளுடைய பொதுமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆஃபீஸர் சொல்கிறது பொதுமக்கள் வந்து என்றைக்குமே பாதிப்படையக்கூடாது, அவங்க வந்து எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்கணும், அவங்க லாஸ் ஆகக்கூடாது, ஒரு ரூபானாலும் அது அவங்களுடைய காசு, கஷ்டப்பட்டு கொடுத்த காசு தான். ஸோ எதுலேயுமே அவங்க லாஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் எங்ககிட்ட வந்து எல்லாம் கிளியராக கேட்டாங்க. நாங்களும் எல்லாம் கிளியராக சொல்லிட்டோம். ஸோ க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து நம்ம பே பண்ணது க்ளவுட் ஸ்டோரேஜாக கொடுத்துட்றாங்க. ஸோ அதை நம்ம இப்போ நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம வெப்சைட் வந்து க்ளோஸில் இருக்குது. ஸோ அதான் நாங்கள் சொன்னோம், வெப்சைட் க்ளோஸில் இருக்குது. ஸோ எங்களுக்கு இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே அதில் எல்லாமே இருக்குது. ஸோ எங்களுக்கு ஒர்க் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகணும். வெப்சைட் ஓப்பன் ஆனால் தான் நம்ம எல்லாமே ஒர்க் பண்ண முடியும். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாங்கள்லாம் ஹவுஸ் ஒய்ஃப் நாங்கள்லாம் ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ எங்களுக்கு ஒரு இன்கம் சோர்ஸ்க்காக தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். அந்த மாதிரி நிறையா த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த பிரேக்கில் வந்து எல்லாருக்குமே இன்கம் எல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கனால அவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ எல்லாருக்காகவும் நாங்கள் எல்லாருக்காகவும் தான் நாங்களும் வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு இந்த சைட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னா இனி எல்லாமே நல்லபடியாக ஒர்க் ஸ்டார்ட் ஆகும், நாங்களும் இன்கம் எடுப்போம். ஸோ எங்களுக்கும் வந்து நல்லா ஒரு ஒரு இன்கம் சோர்ஸ் கிடைக்கும். இதனால எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண அதை ரிக்வெஸ்ட்டாக நாங்கள் வந்து அந்த லெட்டரில் எல்லாமே கிளியராக நாங்கள் எழுதி எங்களோட சிக்னேச்சரெல்லாம் போட்டு கொடுத்துட்டோம். இவ்வளோ தான் அந்த அந்த வெரிஃபிகேஷனில் நடந்தது. ஸோ அவங்க எங்ககிட்ட எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டாங்க.
அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து என்னென்ன என்ன என்னெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களை ஒருத்தராக தான் நாங்கள் போகணும், உங்கள் சார்பாக தான் நாங்கள் போகணும், நம்ம எல்லாருக்காகவும் தான் நாங்கள் போகணும். போய் நம்ம எல்லாரும் உங்கள் எல்லாருக்காக தான் நாங்கள் அங்கே பேசியிருக்கோம். எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக வரும். ஸோ நாங்கள் சொன்னதுனால அது அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிட்டு ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரம் பிளான் லான்ச் ஆகும். நம்ம எல்லாருமே ஒர்க் பண்ணுவோம், எல்லாமே யூனிட்டியாக இருப்போம். ஸோ நம்ம கம்பெனி பார்த்திங்கன்னா மற்ற கம்பெனி மாதிரி டேரெக்டாக வந்து, அதாவது நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நமக்கு எல்லாமே நோட்டீஸ் போர்டு மூலமாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த கம்பெனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு டைரெக்ட் கம்யூனிகேஷன் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஜென்யூனான ஒரு ட்ரஸ்டபுளான கம்பெனியில் நம்ம இருக்கோம். அதனால் யாரும் வந்து டிமோட்டிவேட் ஆகாதீங்க, தைரியமாக இருங்க. கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாருமே இன்கம் எடுக்க போகிறோம். ஸோ வெரிஃபிகேஷனில் என்ன நடந்ததுன்றதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இது எல்லாருமே புரிஞ்சுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே புரிஞ் என்ன நடந்ததுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. Thank you.